இங்க பாரு, இனிமே பசங்க கூட சேரக்கூடாது, ஒழுங்கா இருக்கணும்.
ஆ சரி நைனா.
வா வா.
என்னடா வெள்ளை சொல்லிமா போற, எங்க போற?
எப்பா அவன் ஃபர்ஸ்ட் மாதிரி இல்ல, பொண்ணு பாத்துக்கிறேன், பொண்ணு வீட்டுல இருந்து வராங்க.
ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லவே இல்ல, கூடவே இருந்தோம்.
டேய் சொல்றா.
இனிமேட்ல இருந்து என்ன பார்க்க வராதீங்கன்னா.
என்னடா இப்படி சொல்ற?
ஆமா, எனக்கு கல்யாணம் ஆக போகுதுல, அந்த பொண்ணுக்கு பிடிக்காது இதெல்லாம்.
அந்த பொண்ணுக்காக எங்க நட்பைய தூக்கி போட்டுறல நீ.
நட்பு புடலங்க நட்பு. வாடா போலாம், வீட்டு பக்கம் வராதீங்கப்பா.
என்னடா இப்படி பண்ணிட்டான்?
சரி விடு.
பையன் தங்கமான பையன்பா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லையாம்பா.
எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னா நல்லது தானே.
எல்லாரும் கும்பலா போறாங்க, அவங்க வீட்டுக்கு தான் போறாங்களோ?
அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம பொண்ணு எந்த கஷ்டம் இல்லாத வாழணும், அது போதும் நம்மளுக்கு.
அண்ணா கொஞ்சம் நில்லுங்கண்ணா.
என்னப்பா?
சொக்கலிங்க பையன் குமார தானே பார்க்க போறீங்க?
கரெக்டா சொல்லிட்டீங்களாப்பா, மாப்பிளோட ஃப்ரெண்டா நீங்க?
ஆனா அவன் கூட ஃப்ரெண்டா இருக்க மாட்டானா, அவன் சரியான சந்தேக பேர் ஒல்லினா.
என்னப்பா பையனை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க?
உண்மையா சொல்றோம், நம்மனா நம்ம நம்ம காட்டிப்போ எங்களுக்கு வந்துச்சு பொண்ணு கொடுக்க போத்தி நீ.
இவன் பத்தி கேட்க கூடாது, இப்படித்தான் குழப்பினே இருப்பாங்க.
நாங்கன்னா சொன்னோம் அவன் சரக்கு அடிக்கிறத சொன்னோமா இல்ல டமுக்கிமா அடிக்கிறான் அதை பத்தி எதனா சொன்னோமா?
ஏம்பா நீங்க சொல்றதுல நாங்க நம்ப மாட்டோம், நாங்க மாப்பிள்ளை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வாங்கப்பா போலாம்.
என்னடா நம்ம மாத்துங்க, அவனை கல்யாணம் பண்றான் பழுக்குது, அவனை விடக்கூடாதுடா. டேய் குமாரே, குமாரே வெளியே வாடா.
என்னப்பா உங்களுக்கு தான் வீட்டாண்ட வர வேணாம், ஏன் வரீங்க?
இல்லண்ணா, அந்த பொண்ணு ரொம்ப மோசமான பொண்ணாண்ணா, எனக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு, அதனால தான் முதல்ல உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
அதெல்லாம் இருக்காது.
ஏய் என்ன சும்மா எதனா போய் சொல்றீங்களா?
டேய் நீ நம்மனா நம்ம நம்ம காட்டிப்போ எங்களுக்கு வந்துச்சு, அதை வராங்க பாரு பொண்ணு வீடு, அவங்க அப்புறம் 4 பொண்டாட்டி தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். வந்துட்டாங்களா பொண்ணு வீட்டுல இருந்து? வாங்க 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 சம்பந்தி. இதான் பையன், எப்படி இருக்கான்?
நாங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டோம்பா. உங்க பையன் குடிக்கிறான் டம் அடிக்கிறான்னு தெரியும் எங்களுக்கு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் திருத்திக்கணும்.
ஓ, அப்ப என் ஃப்ரெண்ட குடிக்காரன் டம் அடிக்கிறவன் சொல்றீங்களா?
ஏன்பா அங்க நின்னீங்க, அதுக்குள்ள இங்க வந்துட்டீங்க?
உண்மை என் ஃப்ரெண்டுக்கு தெரியணும்ல, அதனால தான் வந்தோம்.
இதோ பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி என் பையனுக்கு குடி பழக்கிறான் டம் அடிக்கிற பழக்கம் இல்லைங்க.
அட விடுங்க, அது இருந்தா என்ன தப்பு, திருத்திக்கிட்டா போச்சு.
அப்ப உங்க பொண்ணு திருத்திச்சா?
என்ன சொல்றாங்க அவங்க?
ஒண்ணும் புரியலையே.
இல்லப்பா, உங்க பொண்ணு பல பேர் கூட தொடர்புல இருக்குதாம, எங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு.
கல்யாணத்துக்கு அப்புறமா அது ஓய்ங்கா இருக்க சொல்லுங்க, நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன்.
ஏன்டா குடிக்கார பையா, எங்க பொண்ணையா நீ போக சொல்றியா?
டேய்
என் புள்ள மேல கை நோக்குறீங்க. போடுறான், அவனு போடுறான்.
ஏய் போங்கடா போடா.
போங்கப்பா, நீ மாதிரி ஊர் சம்மந்தமா வேணாம் நம்மளுக்கு. வாங்க போலாம்.
போங்கடா, பொண்ணு வந்துக்கிறாங்க, நான் பொண்ணு போ.
ச்சே, உனக்கு போய் இப்படி ஆயிடுச்சு குமாரு.
நான் குமாரு,
அந்த பொண்ணு தப்பான பொண்ணுன்னு உங்களுக்கு எப்படிடா தெரியும்?
அட சின்ன ஒரு யோசனை வந்துச்சு குமாரு, அப்படியே இருக்குமோன்னு, அதனால தான் வந்து சொன்னோம். நல்ல சம்மந்தம் பொழுகுதே விட்ட, சரி பாத்துக்கோ.
அட பாயிங்களா, இப்படி பண்ணிட்டீங்களாடா.
நீ ஏன்டா அந்த பொண்ணை தப்பா பேசுன?
நீ தான்டா தப்பா பேசுற.
நான் என்னடா பேசுனேன்?
ஏய், நீ தான்டா பேசுற.
நான் என்ன பேசுனேன்?
ஏய்.
நீ தானே பேசுன.